ஸ்லிம்மாக இருக்க வேண்டும் என்பதை அனைவருடைய ஆசை. எத்தனை மணி நேரம் ஜிம்மில் நேரம் செலவழித்தாலும் வீட்டிற்கு வந்தவுடன் பசிக்கு தேவையான உணவை உடனே அள்ளி இறைத்துக் கொள்கின்றோம். எந்தெந்த உணவுகள் உடலில் கொழுப்பையோ அதிக எடையையோ சேர்க்காது என்பதை தெரிந்து கொண்டால் உடல் எடை அதிகரிக்காமல் பராமரிக்க முடியும். பாதாம், இதில் நல்ல கொழுப்பு நிறைந்துள்ளது. உடலுக்கு தேவையான கொழுப்பை தரும். தேவையில்லாத கொழுப்பை உடலில் சேரவிடாது. புரதம், விட்டமின் இ, நார்சத்து ஆகியவை நிறைந்துள்ளன. ஆரோக்கியமான நொறுக்கு தீனியாக சாப்பிடலாம். இரவில் ஊற வைத்த பாதாம் தோலை உரித்து மறுநாள் சாப்பிடுவது நல்லது. ஒரு நாளைக்கு ஐந்து பாதாமுக்கு மேல் சாப்பிடுவதை தவிர்க்கவும். பசி உணர்வை போக்கும் ஆப்பிள். ஆப்பிளில் உள்ள பெப்டின் மெதுவாக செரிமானமாக உதவும். வயிறு நிறைந்த உணர்வை தரும். விட்டமின் சி, நார்சத்து போன்ற ஊட்டச்சத்துக்கள் இருப்பதால் பசியின்மை பிரச்சனையை போக்கும். வாரத்திற்கு மூன்று நாட்கள் ஆப்பிளை சாப்பிடலாம். ஆற்றல் தரும் புரோக்கோலி புற்றுநோயை எதிர்க்கக்கூடியது. ஆரம்ப கட்டத்தில் உள்ள மார்பக புற்றுநோயை தடுக்கும் வல்லமை பெற்றது. நூறு கிராம் புரோக்கோலியில் முப்பது கலோரிகள் கிடைக்கும். இதனுடன் கால்சியம், நார்சத்து கிடைப்பதால் உடலுக்கு தேவையான ஆற்றல் கிடைக்கும். கலோரிகளை குறைக்கும் கேரட். நீர்சத்து, நார்சத்து அதிகம் இருப்பதால் பசித்த நேரத்தில் சாப்பிட்டால் பசியை போக்கும். தேவையான ஊட்டச்சத்துக்களும் கிடைத்துவிடும். கலோரிகளை எரிக்கும் துரித உணவாக இருக்கும். இதிலுள்ள பீட்டா கரோட்டின் பார்வை திறனை கூர்மையாக்கும். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். எடையை பராமரிக்கும் அத்தி. புதிதாக பறித்த அத்தியில் அதிக அளவு நார்சத்து இருக்கும். செரிக்கும் போது இரத்தத்தில் மெதுவாக சர்க்கரையின் அளவு சேரும். இதனால் உடல் எடையும் அதிகரிக்காது. சர்க்கரையின் அளவை கட்டுக்குள்ளே வைத்திருப்பதால் அத்தி பழம் அல்லது ஜூஸாக அடிக்கடி பருகலாம்.